ரிஷபராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? உங்க ராசியில் இருந்த Sukra பகவான் இப்ப இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அது உங்க ராசிக்கு இரண்டாவது வீடு, குடும்ப வீடு, தன வீடு, வாக்குஸ்தானம். அங்க ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது எது வரைக்கும் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை. ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்களில் இந்த Sukra பெயர்ச்சியால் குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்றுக்கொள்ள இணைவோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன பல நன்மைகள் நடக்க போகுது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுக்கிரனுங்கிறது யாரு? உங்க ராசி அதிபதி நீங்க. அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அதை சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இப்ப ரெண்டாம் இடத்துல வந்து அமரப்போகுது. யாரோட சேர போறார்? குருவோட. குருங்கிறது யாரு? உங்க ராசிக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. அதே சமயத்தில் பதினோருக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடத்துல சேர்றாங்க. ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடம். அப்போ தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த தன என்கின்ற இடத்தில் தன காரக கிரகம் உட்கார்ந்திருக்கு. அப்போ சுக்கிரன் இரண்டு பொருளாதார கிரகங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை அள்ளி கொடுப்பார்கள். பொருளாதார மேன்மை உண்டு. நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, எதில நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறீர்களோ அதன் மூலியமாக இந்த Sukra பெயர்ச்சியால் லாபம், தனவரவு, பணப்புழக்கம் அதிகரிக்கும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா குரு சுக்கிரன் இணைவு, இரண்டு பொருளாதார கிரகங்கள் தனஸ்தானத்தில் இணையுது. இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. யாருக்கு? இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த பொருளாதாரம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ஏன்னா அந்த சுக்கிரனுங்கிறது இந்த ரிஷபராசிக்கு ஆறுக்குரியவனாகவும் இருக்கார், குருங்கிறது எட்டுக்குரியவனாக இருக்கார். அப்போ ஆறு எட்டு சேருதா, அப்போ ஒரு வலி வேதனை கொடுக்குதுன்னு அர்த்தமா? அப்போ பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் குடும்பம் அமைத்து கொடுக்கும். அப்போ குடும்ப உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறதும் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா களத்திர காரக கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன்.
அப்போ குரு இரண்டாம் இடத்தில் அமரும் போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைத்துக் கொள்ளக்கூடிய திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணமான கணவன் அல்லது மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும். ஏன்னா குருங்கிறது ஒரு குருங்கிறது ஒரு அணி, சுக்கிரனுங்கிறது ஒரு அணியாக செயல்படும். அப்போ இது அசுர குரு தலைவன், அது வந்து ஸ்ட்ரைட்டு. அப்போ என்ன அர்த்தம்? இவர் கிழக்க போனா அவர் மேற்க போறாருன்னு அர்த்தம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்ப கணவன் கிழக்க போனாங்கன்னா மனைவி மேற்க போறாங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் இந்த காலகட்டத்தில். பணத்தை கொடுத்து விடுவான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த விஷயத்துல மட்டும், கலத்துற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உகந்ததாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிரனுங்கிறது என்ன? வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம். அவர் போய் குடும்பத்தில் குடும்பத்துக்காக, குடும்ப உறுப்பினருக்காக, ஒரு உங்களுடைய சுக போகங்களுக்காக நீங்கள் வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கத்தான் செய்கிறது. இதில் மாற்று கருத்து இல்லை, வாங்கலாம், அதில் எந்த தடை எதுவும் கிடையாது. வீட்டை மாற்றுவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீட்டை அழகுடைய செய்வது இதெல்லாமே சிறப்பு. ஏற்கனவே இந்த சுக்கிர அதாவது இந்த ரிஷபராசி என்பவர்கள் சுக்கிரன் கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பீங்கன்னு சொல்லுவேன். அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் பொருளாதாரம் சிறந்து விளங்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு கலைத்துறை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ கலைத்துறைக்கு என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கும். திடீர் பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் திடீர் பணமழை கொட்டக்கூடிய அமைப்பு. பொருளாதார பிரச்சனை இல்லை, நீங்கள் எந்த தொழில் எந்த வியாபாரம் எதில் இருக்கிறீங்களோ அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால் அது நடக்கும்.
அதே சமயத்தில் குரு சுக்கிரன் இணைவு பெறும்போது சில ஹெல்த் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த கவனம்? ஏன்னா ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றார், எட்டாம் அதிபதியாக குரு வர்றார். அப்போ வயிற்று சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். உணவு சார்ந்த விஷயத்துல கரெக்டாக இருக்கணும். ஆறாம் இடம் என்பது உணவை குறிக்கும். உணவு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த குரு சுக்கிரன் இணைவேற்றாலே ஒரு சிலருக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் அதை கட்டுப்பாட்டுடன் வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறிலிருந்து ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அந்த மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது, அதாவது செவ்வாய் ஏழு ஒரு சிலருக்கு திருமண பாக்கியத்தை அமைத்து கொடுக்கும். திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்த அதிபதியாகவும் வர்றதுனால உங்க பணம் எங்க போகும்? டிராவலுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தரும். அதில் மாற்று கருத்து இல்லை. கணவன் அல்லது மனைவி வெளிநாடு, வெளியூர், வேலைக்காக போகிறது, தொழிலுக்காக செல்வது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அந்த காலகட்டம் நிகழும். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அந்த ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது பிரம்மாண்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். அப்போதான் உங்களுக்கு வீடு கட்டணும், பெருசாக வீடு கட்டணும், பிரம்மாண்டம். ராகுன்னா பிரம்மாண்டம், வீடு கட்டணும்னா பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போதான் அந்த பீரியட் சுக்கிரன் ராகு கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு சினிமா துறையில் வாய்ப்புகள் வருவதற்கான தன்மைகள், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான தன்மைகள், டிவி சம்பந்தப்பட்ட, அதாவது நீங்கள் வெளியில வெளி உலகத்துக்கு காண்பிக்கக்கூடிய தன்மைகள், ஃபோட்டோகிராஃப், ஃபோட்டோ எடுப்பது, அதாவது என்ன சொல்றது, திரைத்துறை, சின்ன திரை, பெரிய திரை, ஸோ இந்த மாதிரி திரை சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அந்நிய மதத்தினரோட கலக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே சிறப்பு பெறும். ஆனால் அதே சமயத்தில் உயிர் காரகத்துவம் பார்த்தீங்கன்னா பெண்கள் சா ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம். ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் அல்லவா? அப்போது பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும் சரியாக இருப்பது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினொன்றிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை, ஸோ இந்த காலகட்டம் புனர்பூச நட்சத்திரம், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ குரு லாபாதிபதி. அப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பணவரவு கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நடக்காது நடக்காதுன்னு இருந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து விடும். எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ அதெல்லாம் வலி நிவாரணமாகிவிடும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்போதான் லாபங்கள், உல்லாசங்கள், கேளிக்கை விடுதிகள், ஜாலிய பிரயாணம் மேற்கொள்வது, பணத்தை வைத்து உங்களுக்கு தேவையான, வீட்டுக்கு தேவையான, உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொள்வது, இதெல்லாமே சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு, குரு சுக்கிரன் இணைவு, ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க, அற்புதமான பலன்கள் நடக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது குரு குரு என்கின்ற தட்சிணாமூர்த்திக்கு ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்குங்க. மஞ்சள் பட்டு வஸ்திரம் சாத்தி ஒரு அபிஷேகம் செய்வது, ஆராதனை செய்வது அனைத்து விதத்திலும் மேன்மை. ஏன்னா மஞ்சள் மஞ்சள்னா குரு, பட்டுன்னா சுக்கிரன். ஸோ இந்த ரெண்டையும் தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் பண்ணும்போது அபரிவிதமான ஒரு பலன்கள் தனம் சார்ந்த விஷயத்தில் சிறக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த எப்போ சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ இடமாற்றம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.